இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரபல youtuber பத்தி தான் பார்க்க போறோம். இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். monica and jaison சொல்லி இவங்க ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இவங்க ரெண்டு பேருமே வந்து டிக்டாக்ல வந்து கப்பலா வீடியோ போட்டிருக்காங்க, கண்டென்ட்டா வந்து போட்டிருக்காங்க. நிறைய வீடியோஸ் போட்டுட்டு டிக்டாக் பேன் பண்ணதுக்கு அப்புறமா இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு சொல்லிட்டு இதுல வந்து அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நிறைய வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட வந்து நிறைய பிரபல யூடியூபர்ஸ் லிஸ்ட்ல வந்து இவங்கள வச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இந்த டைம்ல இவங்கள ரெண்டு பேருமே வந்து ஒரு அவுட்டிங் போயிருக்காங்க. அவுட்டிங் போன நிலைமையில வந்து போனை வந்து அவுட்டிங் போயிருக்க டைம்ல ஜெய்சனோட போனை வந்து மோனிகா பார்த்திருக்காங்க. இந்த டைம்ல இவர் வந்து நிறைய பெண்களோட வந்து தொடர்புல இருந்தது வந்து இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா இது தெரிஞ்சுட்டு இவங்க சண்டை போட்டதுனால வந்து மோனிகாவை இவர் நிறைய அடிச்சிருக்காரு. அடிச்சு வந்து துரத்தி விட்டுருக்காரு. லாஸ்ட் மந்த் 27ஆம் தேதி இவர் இன்னொரு திருமணம் பண்ணிருக்காரு. இந்த மோனிகாவோட வீட்டுக்கு பின்பக்கமே வந்து ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து குடியிருக்கிறத வந்து மோனிகாவே சொல்லியிருக்காங்க. இவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா, இவங்க போட்டிருக்கக்கூடிய வீடியோல இவங்க ஒரு எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லாத மாதிரி அவங்க பார்த்தாலே தெரியுது. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவங்க கொடுமைகளை அனுபவிச்சாங்களா அப்படிங்கறத எனக்கு தெரியல. பட் நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பாக்குறேன். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாராவது வெளியில வந்து அவனை பாத்தீங்கன்னா செருப்படுத்து காமிங்க, கால்ல கிடக்கக்கூடிய செருப்படுத்து காமிங்க, அவன் வெளியே வரக்கூடாது, எல்லாரும் வந்து அவனை அன்ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணாதீங்க, உங்களோட பாதுகாப்புக்காக தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்த மனைவி சொல்றாங்க. இவங்களை டிவோர்ஸ் பண்ணாமலே இவர் வந்து இரண்டாவது திருமணம் செஞ்சிருக்காரு. இது வந்து சட்டப்படி குற்றம். பட் இவங்க அதுக்கான வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. போஸ்கோல வந்து இவங்க பிடிச்சு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. போஸ்கோ இப்பதான் அவங்க மேல போடணும், அந்த அளவுக்கு வந்து அவ்வளவு பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அவருடைய முதல் மனைவி சொல்லியிருக்காங்க. இவங்க லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி வரைக்கும் வந்து சேர்ந்து வீடியோ போட்டிருக்காங்க, சேர்ந்து வந்து நிறைய கண்டென்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா திடீர்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறாங்க. இதன் பின்னால் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு நமக்கு தெரியல. பட் இரண்டாவது திருமணம் பண்ணிட்டாரு, அந்த பெண்ணுடைய முகத்தை வந்து நான் வெளியே காட்ட விரும்பல அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதுவும் வந்து எத்தனை நாளைக்கு போகும்னு தெரியாது, கண்டிப்பா பிச்சுக்கிட்டு போயிடும். பிச்சுக்கிட்டு போனது கூட அந்த பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது இல்லையா, அதனால வந்து அந்த பொண்ணோட முகத்தை மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்ட்டு அவங்க மோனிகா சொல்றாங்க.